இப்போ இருக்க காலகட்டத்தில் அதிகமான முஸ்லீம்கள் வந்து ஷேர் மார்க்கெட்டில் வந்து இன்வெஸ்ட் பண்ணுறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த நகை நகை கடையில் வந்து மாத தவணை என்ற பெயரில் வந்து சீட்டு பணம் போட்டு நகைகள் வாங்குறாங்க. இது வந்து ஹராம் என்பதை வந்து சரியான முறையில் விளக்கும். அஸ்ஸலாமு அலைக்கும்.
ஷேர் மார்க்கெட் கூடுமா அப்படின்னு சொல்லி என்ன செய்றாங்க கேட்குறாங்க. அது மாதிரி நகை கடையில் வந்து தவணை சீட்டு போட்டு ஒரு ஒரு ரேட்டை மாதம் மாதம் கொடுத்து தங்க நகை வாங்குறாங்க, எது கூடுமான்னு கேட்குறாங்க. பொதுவாக வந்து தங்கம் வெள்ளி இந்த உலோகங்கள் இருக்கு பாருங்க, இதுக்கு வந்து நபிகள் நாயகம் சொல்கிறாங்க, அது தஹபு பி தஹபி மசலம் பி மசலின் எதம்பி எதின். தங்கத்துக்கு தங்கத்தை மாற்றும் போது சரிக்கு சமமாக உடனுக்கு உடன் என்ன செஞ்சுக்கணும், மாற்றிக்கணும். இப்போ நீங்கள் வந்து தங்கத்தை கொடுத்து அரிசி வாங்குறீங்க, அதுக்கு உடனுக்குடன் அவசியம் கிடையாது. நீங்கள் வந்து இப்போ சொல்ல ஒரு ஆள்கிட்ட போய் எனக்கு பத்து மூடை அரிசி வேணுங்க, எவ்வளோப்பா? ரெண்டு கிராம் தங்கம் தரணும் பத்து மூடை அரிசிக்கு. எப்போ தருவீங்க? ஒரு வாரம் கழிச்சு தர்றேன். இப்போ நீங்கள் அரிசியை கொடுங்க. இப்படி கடனாக ரெண்டு கிராம் தங்கத்தை விலை பேசி அரிசியை வாங்கிட்டு கடனுக்கு வாங்குறீங்க, ஒரு பத்து நாள் கழிச்சு ரெண்டு கிராம் தங்கத்தை கொடுக்குறீங்க, இது தப்பு கிடையாது. தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, அரிசிக்கு அரிசி, உப்புக்கு உப்பு, பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழம், இப்படி வாங்குறதா இருந்தா எடைக்கு எடை சரிக்கு சமம் கரெக்டாக இருக்கணும். இப்போ ரெண்டு கிராம் தங்கத்தை கொடுக்க வச்சுக்கிடுங்க, ரெண்டு கிராம் தங்க மோதிரத்தை கொடுத்துட்டு ரெண்டு கிராம் கம்மல் வாங்குறேன், அப்போ ரெண்டு கிராம் மோதிரம் ரெண்டு கிராம் எடைக்கு எடை என்ன செய்யணும், சரியா இருக்கும். நீ இன்னைக்கு ரெண்டு கிராம் தங்க மோதிரம் தந்துடு, நான் நாளைக்கு ரெண்டு கிராம் கம்மல் தர்றேன், இப்படி செய்யக்கூடாது. அப்படி செஞ்சால் அது வட்டி ஆயிரும். எல்லாம் ஒரே இனமாக இருந்தா. ஏன் இன்னைக்கு ரெண்டு கிராம் தங்கத்தை எடுத்துக்கிடுவோம், ஒரு ஒரு பத்தாயிரம் ரூபா வச்சுக்கணும் விளங்குறதுக்கு, ரெண்டு கிராம் பத்து ஒரு பத்தாயிரம் ரூபா. நாளைக்கு எப்படி ஆகும்? ஒன்பதாயிரத்தி நானூறு ஆகும், அது பத்தாயிரத்தி நூறு ஆகும். ஆக வாய்ப்பு இருக்கா இல்லையா? அப்படி என்ன செய்றீங்க, இன்னைக்கு நான் ரெண்டு கிராம் மோதிரம் தந்துடுறேன், நாளைக்கு ரெண்டு கிராம் கம்மல் தான், இப்படி பேசணும்னா அது வந்து வட்டி. ரசூலா தெளிவாக சொல்லிட்டாங்க. இன்னைக்கு நான் ரெண்டு கிராம் வெள்ளி தந்துடுறேன், நாளைக்கு நீ ரெண்டு கிராம் வெள்ளியில் ஒரு செயினை கொடுன்னு கேட்டோம்னா அது வட்டி. அது ரசூல தங்கத்துக்கு தங்கம், வெள்ளிக்கு வெள்ளி, உப்புக்கு உப்பு, பேரிச்சம்பழம் பேரிச்சம்பழம் இருக்கு வந்துடுங்க. நீங்கள் வந்து இப்போ ஒரு ஒரு நபிகான காலத்தை என்ன செய்வாங்க, உயர் ரக பேரிச்சம்பழம் இருந்துச்சு. உயர் ரக பேரிச்சம்பழத்தை என்ன செய்வாங்க அவங்க வந்து பேரிச்சம்பழமாகவே, நான் வந்து உயர் ரக பேரிச்சம்பழம் ஒரு சாவு, நீங்கள் வந்து அந்த அந்த மட்டமானது தரமானது எல்லாம் கலந்து நாலு சாவு, இப்படிங்கிற மாதிரி என்ன செய்வாங்க, பண்ட மாற்று ரசூலை தடுத்துட்டாங்க. இப்படி செய்யக்கூடாது. பேரிச்சம்பழத்துக்கு பேரிச்சம்பழத்தை மாத்துறதா இருந்தால் சரிக்கு சமமாக எடைக்கு எடையாக தான் இருக்கணும். நீங்கள் வந்து உயர் ரக பேரிச்சம்பழம் ஒரு சாவு, மற்ற ரகமான பேரிச்சம்பழம் நாலு சாவு, இப்படி செஞ்சால் யாராவது ஒரு ஆள் கண்டிப்பாக என்ன பாதிக்கப்படுவாங்க. நீங்கள் அதை எப்படி செய்யணும்னா உயர் ரக பேரிச்சம்பழம் ஒரு ரேட்டை போட்டு என்ன செஞ்சுக்கோங்க, விற்றுக்கிடுங்க.
மற்ற ரகமான பேரிச்சம்பழம் இருக்கா இல்லைங்களா, அதுக்கு ஒரு ரேட்டை வச்சு என்ன செஞ்சுக்கிடுங்க, வாங்கிக்கிடுங்க. இனத்துக்கு இனம் மாத்துறதா இருந்தால் என்ன செய்யணும், சரிக்கு சமமாக உடனே கூட என்ன செய்யணும், அதை செய்யணும் அப்படின்னு நபிகள் என்ன செஞ்சாங்க சொல்லியிருக்கிறாங்க. இப்போ ரூபாங்கிறது ரூபா இருக்குன்னு வச்சுக்கிடுங்க. இப்போ நீங்கள் வந்து நகை கடையில் என்ன செய்றீங்க, ஒரு என்ன நடக்குது, இப்போ ஒரு கிராம் இருக்கும், ஒரு கிராம் வந்து ரசூலா அன்னைக்கு ரேட்டுக்கு அந்த வெயிட்டுக்கு தான் வாங்கணுங்காங்க. சில முறை எப்படி நடக்கும்னா, நான் வந்து மாதம் மாதம் என்ன செய்வேன், இன்னைக்கு ரேட் தங்கம், இன்னைக்கு ரேட் எவ்வளவு, ஒரு கிராம் ஐயாயிரம் ரூபா. நான் வந்து மாதம் மாதம் எனக்கு நீங்கள் ஒரு கிராம் தந்துடுங்க, மாதம் மாதம் ஆயிரம் ஆயிரமாக கேட்டு அஞ்சு மாதம் என்ன செஞ்சிடறேன், ஐயாயிரம் தந்துடுறேன்பாங்க. இது இப்படி செய்யக்கூடாது. இது என்னது, வட்டி. ஏன்னா ரூபாங்கிறது தங்கத்தை அடிப்படையாக வச்சது தான். அப்போ இந்த மாதிரி தங்கத்தை நம்ம பேசும்போது அந்த தங்கத்தை ஐயாயிரம் ரூபாய் கெட்டலாம், கெட்டி ஐயாயிரம் ரூபாய் கெட்டி முடிக்கிற அன்னைக்கு தங்கம் என்ன ரேட் இருக்குதோ அந்த ரேட்டுக்கு நீங்கள் என்ன செஞ்சுக்கலாம், வாங்கிக்கலாம். ஆனால் இவங்க என்ன செய்வாங்க, பின்னாடி வாங்கக்கூடிய தங்கத்துக்கு முன்கூட்டியே என்ன செய்யறது, பணத்தை கட்டுறது. அந்த உடனுக்குடன் நாளுக்கு நாள் இல்லாமல் கடன் வாங்கலாம். எப்படி வாங்கலாம், இன்னைக்கு நீங்கள் ஒரு கிராம் தங்கம் வாங்குறீங்க, இந்த ஒரு கிராம் தங்கத்துக்கு இன்னைக்கு எவ்வளோ வாங்க, ஐயாயிரம் ரூபா. இது கடனாக இருக்கட்டும், என்ன செஞ்சிடறேன், நான் தந்துடுறேன். நாலு நாள் கழிச்சு வாங்கக்கூடிய தங்கத்துக்கு இன்னைக்கு என்ன செய்யக்கூடாது, ரேட் என்ன செய்யக்கூடாது, ஃபிக்ஸ் பண்ணக்கூடாது. நீங்கள் ஒரு வருஷம் கழிச்சு எனக்கு பத்து கிராம் தங்கம் வேணும், அப்போ நீங்கள் என்ன செய்யுங்க, இன்னைக்கு ரேட் ஃபிக்ஸ் பண்ணி கட்டுறீங்கன்னு வச்சுக்கிடுங்க, அது வந்து என்ன செஞ்சிடும், வட்டியில் போய் சேர்ந்துடும். இந்த மாதிரி சில வட்டி அம்சங்கள் உள்ள வரும் என்று சொன்னால் அந்த மாதிரி தவணை வியாபாரமாக இருந்தால் அது வந்து தவிர்க்கக்கூடியது. சில சில கடை என்ன செய்வாங்க, இப்போ இந்த மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டுறேன், கட்டக்கூடிய அன்னைக்கு அந்த தங்கத்துக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எவ்வளோ தங்கமோ அதை குறிச்சுக்கிடுவாங்க. கட்டக்கூடிய அன்னைக்கு இப்போ இன்னைக்கு முப்பதாம் தேதி கட்டுறீங்க, இன்னைக்கு ஆயிரம் ரூபாய்க்கு எத்தனை கிராம் தங்கம், ஒரு கால் கிராம், அதை குறிச்சுக்கிடுவாங்க. அடுத்த மாதம் ஆயிரம் ரூபாய் கட்டுறீங்க, அன்னைக்கு வந்து எவ்வளோ வரும், புள்ளி முப்பது கிராம். அன்னன்னைக்கு என்ன வருதோ அதை வாங்கிட்டே வந்து மொத்தமாக சேர்த்து அதை கடைசிக்கு மொத்தமாக வாங்கினா அது என்ன தப்பு கிடையாது. ஆனால் பின்னாடி உள்ள ஒரு அமௌண்ட் நான் இவ்வளோ தந்துடும், இத்தனை கிராம் தரணும் அப்படின்னு பேசினோம்னா அன்றைய ரேட்டுக்கு உடனுக்குடன் இல்லாமல் நாம் அந்த மாதிரி சீட்டு போட்டு வாங்கணும்னு வச்சுக்கிடுங்க, அது வந்து மார்க் அடிப்படையில் தடுக்கப்பட்ட ஒரு வியாபாரம். தங்கம் வெள்ளி இதுக்கெல்லாம் அன்னைக்கு ரேட்டுக்கு உடனுக்குடன் என்ன செய்யணும், வாங்கி கொள்ள வேண்டும். இந்த மாதிரி சில அம்சங்கள் அல்லது ஏமாற்று வேலைகள் இருக்கக்கூடிய காரணத்தினால் அந்த மாதிரி செய்யாதீங்க. சில ஆளுங்க தெளிவாக சொல்லி அவங்க அந்த வியாபாரம் பண்ணுவாங்க, அது தப்பு கிடையாது. மார்க்கெட்டுக்கு உட்பட்டு இருந்தால் எனக்கு தப்பு கிடையாது. ஷேர் மார்க்கெட் அப்படின்னு சொன்னோம்னா ஷேர்னா என்ன அர்த்தம், நாம் வந்து ஒரு முதலாளி, ஒரு பங்கு தானே, பங்கு சந்தை தானே. நீங்கள் வந்து ஒரு முதலாளின்னு சொன்னோம்னா முதலாளிக்கு வந்து என்ன பொருள் இருக்குன்னு தெரியணும், அது உங்கள் அதிகாரத்தில் இருக்கணும், அது ஹலாலா ஹராமான்னு தெரியணும். எதுவுமே இருக்காது. சும்மா இவர் ஷேர் மார்க்கெட் பங்கு, இவர் ஒரு பங்கு, எதுலப்பா மோதல் பண்ணியிருக்க தெரியாது, அது ஹலாலா ஹராமா தெரியாது. உனக்கு அது அதிகாரம் இருக்குதா, அதிகாரம் உன் கையில் அந்த பொருள் இருக்குதா, என் கையில் அந்த பொருள் கிடையாது, என்ன சரக்கு, இந்த மாதிரி நிறைய மார்க்கத்துக்கு அம்சம் நபிகள்லாம் சொன்னாங்க. சொந்தமாக்கப்படாத பொருள் என்ன கிடையாது, வியாபாரம் கிடையாது. ஹராமான பொருள் என்ன செய்யக்கூடாது, விற்கக்கூடாது. மோசடி வியாபாரம் மார்க்கத்தில் கிடையாது. ஷேர் மார்க்கெட் அந்த மாதிரி நிறைய அம்சம். ஷேரே நீங்கள் பண்ணுங்க, அது நீங்கள் ஒரு ஒரு முதல்ல உங்களுக்கு என்ன உங்களுடைய பங்கு எவ்வளவும் தெரியணும், அது லாபமா நஷ்டமா தெரியணும், அது ஹலாலா ஹராமான்னு தெரியணும், நீங்கள் விரும்புனா அந்த பொருளை வந்து உங்களுக்கே எடுக்கிற மாதிரி இருக்கணும். இப்படி மார்க்கம் சொல்லக்கூடிய பல அம்சங்கள் எதில் மீறப்படுது? ஷேர் மார்க்கெட்டில் என்ன செய்யப்படுது? மீறப்படுது. அதனால அது நம்ம என்ன செய்யறோம்? ஷேர் மார்க்கெட் கூடாது. ஆன்லைன் நீங்கள் வியாபாரம் பண்ணுங்க, தப்பு கிடையாது. மார்க்கெட்டுக்கு உட்பட்டு இன்ன பொருள் தான், இன்ன தரம் தான், இப்படி இது எனக்கு என் கையில் இருக்குது, நீங்கள் பணம் கட்டினா உங்களுக்கு என்ன செய்ய அனுப்பி வைப்போம். அந்த வியாபாரத்தை நிபந்தனைகள் மீறாமல் ஆன்லைன் வியாபாரம் ஹராம் கிடையாது. ஷேர் மார்க்கெட் என்பதில் வந்து மார்க்கம் ஒரு உரிமையாளர் எப்படி எப்படி வியாபாரம் பண்ணணும்னு சொல்லுதோ அந்த பல அம்சங்கள் மீறப்படுகின்ற காரணத்தினால் அது கூடாது நம்ம என்ன செய்கிறோம் சொல்கிறோம். அந்த மார்க்கத்துடைய ஆதாரங்கள் அடிப்படையில். அதனால அதை என்ன செய்யுங்க, பொத்தாம் பொதுவாக சொல்லிட்டு போக முடியாது. சில விஷயங்களை குறிப்பிட்டு நீங்கள் கேட்கும்போது அதை குறிப்பிட்ட அம்சங்கள்ல எப்படி மார்க்கத்துக்கு மாற்றம் என்பதை நம்ம என்ன செய்ய முடியும், எடுத்து சொல்ல முடியும். அதனால ஷேர் மார்க்கெட்டில் மார்க்கத்துக்கு எதிரான பல அம்சங்கள் இருக்கின்ற காரணத்தினால் அதை கூடாது அப்படின்னு நம்ம சொல்கிறோம்.